Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நினைத்தது நிறைவேற மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த விளக்கு இந்த முறையில் ஏற்றுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீர்வு கிடைக்கும். மிக மிக சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு இந்த முறையில் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீர்வு கிடைக்குங்க. அது எப்படி ஏற்றணும், அது எந்த முறையில் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் நினைத்த பலன்கள் உடனே நமக்கு கிடைக்குங்க. மார்கழி மாதம் கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்த மாதம். நம்முடைய 6 மாத காலம் தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், இன்னொரு 6 மாத காலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இரவு பொழுதாகவும் இருக்கும். மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா அதற்கு முன் வர மாதம் தேவர்களுக்கு உறங்கக்கூடியது. இந்த மார்கழி மாதம் முழுவதும் அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். இதுதான் கடவுள்கள் எழும் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் மார்கழி மாதங்களில் நாம் தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சிறப்புமிக்க மார்கழி மாதத்தில் கடவுள் எழுந்ததும் நம்முடைய குரலை கேட்க வேண்டும், நம்முடைய வழிபாட்டை அவர் காண வேண்டும். இதனால் அவர் மனம் மகிழ்ந்து உடனே நமது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பாருங்க. மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளித்த பிறகுதான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை கண்டிப்பாக ஏற்றணுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு எத்தனை விளக்காக நம்ம ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 அகல் விளக்கு அதை தான் நீங்கள் எடுத்துக்கணும். 5 அகல் விளக்கில் ஏற்றணுங்க. இந்த 5 அகல் விளக்கில் நெய் ஊற்றுனீங்கன்னா மிக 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 சிறப்பு. அப்படி நெய் ஊற்ற முடியல அப்படின்னா நல்லெண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் ஒரு சொட்டாவது நீங்கள் நெய் எல்லா அகலையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை மாதிரி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா மிகவும் சிறப்பு. பஞ்சக்கூட்டு எண்ணெய் அதையும் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இந்த 5 அகல் விளக்கில் அந்த எண்ணெய் இருந்தாலும் ஊற்றிக்கலாம், அதுவும் மிக சிறப்பு தான். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிவிட்டு பஞ்சுத்திரியிட்டு நீங்கள் அந்த 5 அகல் விளக்கையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றி வைக்கணும். எந்த திசையை பார்க்கணும் அந்த அகல் விளக்குன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையாக பார்த்து 5 அகலையும் ஒரு தட்டில் வச்சு கூட நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா வாழையில பரப்பி கூட ஏற்றலாம். நீங்கள் இந்த தட்டில் வச்சு ஏற்றுறீங்கன்னா அதில் கொஞ்சம் பச்சரிசி போட்டு அதன் மேலேயும் ஏற்றலாம். தட்டு மேலே வாழை இலை போட்டு அதன் மேலே பச்சரிசி போட்டும் நீங்கள் ஏற்றலாம்.
விளக்கேற்றும் போது கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் ஏற்றணும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை 4லிருந்து 6 மணிக்குள்ளே இந்த விளக்கெல்லாம் ஏற்றிடணுங்க. பூஜை அறையிலையும் ஏற்றலாம், ஹால்லையும் ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் எப்படி ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலத்தில் வீட்டில் மற்றவங்ககிட்ட, கணவர்கிட்ட, பசங்கக்கிட்ட சொல்லியும் ஏற்றலாம். அப்படியும் அவங்களால ஏற்ற முடியலன்னா நீங்கள் வெளியில் கொண்டு வந்து பூஜை அறையில் ஏற்றாமல் ஹாலில் வெளியில் கொண்டு வந்து நீங்கள் ஏற்றலாம். ஏன் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 5 தீபங்களாக ஏற்றுகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்குள் பஞ்சபூதங்கள் இருக்கிறது, வெளியேயும் இருக்கிறது. அந்த இயற்கையின் ஆளுமைக்கு உட்பட்டு தான் நாம் வாழ்கிறோம். இயற்கையில் தான் இறைவன் கலந்திருக்கிறார். அதை உணர்த்தும் விதமாகவே 5 விளக்கு ஏற்றப்படுகிறது. 5 விளக்கு கிழக்கு முகம் நோக்கி வைக்க வேண்டும். அதுவும் மார்கழி மாதம் பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவது மிக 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 சிறப்பு. இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஆண்களும் ஏற்றலாம், பெண்களும் ஏற்றலாங்க. விளக்கேற்றும் போது உங்கள் வேண்டுதலை நினைத்து கடவுளிடம் உருக வேண்டுங்கள். இப்படி செய்வதால் கைமேல் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேறு இல்லாமல் இருப்பவர்கள், உடல் நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக கடவுள்கிட்ட வேண்டினா கூட கண்டிப்பாக இதில் தீர்வு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மனதார கடவுள்கிட்ட நம்பிக்கை வச்சு இந்த தீபத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்க நீங்கள் ஏற்றுனீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு உடனடியான தீர்வு கிடைக்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க, உணர்வீங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுனீங்கன்னா அவ்வளவு சக்தி. அதுவும் 5 விளக்காக ஏற்ற போகிறோம். 5 விளக்காக ஏற்றும் போது மிக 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 சக்திங்க. சக்தி வாய்ந்த மார்கழி மாத 5 முக பிரம்ம முகூர்த்த விளக்க நீங்கள் ஏற்றி வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெறணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.